Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
கூட்டு பாலியல் பலாத்காரம், ஒரத்தநாட்டில் அடுத்தடுத்த அதிர்ச்சி. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு சப்டிவிஷனில் கடந்த சில மாதங்களாக பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்கள் அதிகரித்து வருகிறது. கடந்த 15 நாட்களுக்கு முன்பு திருவோணம் பகுதியைச் சேர்ந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கீழக்கொள்ளக்காடு கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் மீது ஒரத்தநாடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அவர் தூக்குமாட்டி தற்கொலைக்கு முயல தற்போது தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் மீண்டும் ஒரு பரபரப்பு சம்பவம் அப்பகுதியில் அரங்கேறியுள்ளது. பாப்பாநாடு பகுதியைச் சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளியின் மகள் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். அவர் விடுமுறையில் ஊருக்கு வந்திருந்த போது கடந்த 12ஆம் தேதி வங்கிக்கு சென்றவரிடம் அதே பகுதியைச் சேர்ந்த கவிதாசன் என்பவர் சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த பெண் வீட்டுக்கு சென்ற பின்னர் செல்போனில் அழைத்த கவிதாசன் அதே பகுதியில் ஒதுக்குப்புறமாக உள்ள கொட்டகைக்கு வரும்படி அழைக்க முதலில் மறுத்தவர் தொடர்ந்து அழைக்கவே தெரிந்த நபர் என்பதால் நம்பிக்கையோடு அங்கு சென்று பார்த்தால் அதிர்ச்சி. கொட்டகைக்குள் கவிதாசனுடன் திவாகர், பிரவீன் மற்றும் 17 வயது சிறுவன் ஒருவனுமாக நால்வரும் மது அருந்தியபடி அப்பெண்ணை வலுக்கட்டாயமாக இழுத்து பீர் பாட்டிலை உடைத்து குத்தி கொன்று விடுவதாக மிரட்டி மாறி மாறி பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டுள்ளனர். கத்தவும் முடியாதபடி வாயை பொத்தியுள்ளனர். நீண்ட நேரமாக போராடி அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றபோது பீர் பாட்டிலால் அப்பெண்ணின் தலையில் அடிக்க ஓங்கிய போது சற்று ஒதுங்கியதால் தோள்பட்டையில் அடி விழுந்தது. அடிபட்டதோடு தப்பியோடியவர் பாப்பாநாடு காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளிக்க அங்கிருந்த பெண் எஸ்ஐயோ இதை நாங்க விசாரிக்க மாட்டோம், அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போ என துரத்திவிட அங்கிருந்து பட்டுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு புகார் அளிக்க சென்றுள்ளார். அங்கிருந்த பெண் போலீசாரோ இது எங்க லிமிட் இல்லை, ஒரத்தநாடு மகளிர் ஸ்டேஷன் போ என விரட்டியுள்ளனர். பின்னர் ஒரத்தநாடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். நடந்த கொடூர சம்பவம் பொதுமக்கள் மத்தியிலும் பரவியதால் வேறு வழியின்றி ஒரத்தநாடு மகளிர் போலீசார் எஸ்பிக்கு தகவல் கொடுக்க உடனே வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை கைது செய்யுங்கள் என உத்தரவிட்டார். அதற்காக 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. குற்றவாளிகள் நால்வரும் சம்பவம் நடந்த கொட்டகையிலிருந்து வெளியேறி பட்டுக்கோட்டைக்கு சென்று அங்கிருந்த தனியார் லாட்ஜில் தங்கி மதுவிலும் கஞ்சா போதையிலும் தள்ளாடியபடி இருந்தனர். அவர்களை கொத்தாக அள்ளிய போலீசார் விசாரணை செய்ததில் அந்த கவிதாசன் ஏற்கனவே ஒரு விவசாயியை கொன்ற வழக்கிலும் பிரவீன் கஞ்சா வழக்கிலும் இருப்பது தெரிய வந்தது. விசாரணை முடிந்து போலீஸ் வேனில் அழைத்துச் செல்லப்பட்ட போது தப்ப முயன்று குதித்த கவிதாசனின் இடதுகால் முறிந்தது.
சம்பவம் குறித்து அப்பகுதியினர் கூறும்போது, ஒரத்தநாடு சப்டிவிஷனில் இப்படியான சம்பவங்கள் நடக்க போலீசாரும் ஒரு காரணமே. இங்குள்ள டிஎஸ்பி அலுவலகத்தில் ஒரத்தநாடு பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் போலீஸ் ரொம்ப வருஷமாகவே இங்கேயே இருக்காங்க. சீருடை கூட போட மாட்டாங்க. அவங்க சொல்றதைத்தான் இந்த அலுவலகமே கேட்கணும். எஸ்பி அலுவலகத்தில் செல்வாக்கு இருப்பதால் தன்னை யாரும் மாற்ற முடியாது என ஆட்டம் ஓவராக உள்ளது. அதிகாரிகள் மாறினாலும் இதே ஆட்டம்தான். அதே போல அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் ஒரு பெண் போலீஸ் இப்படித்தான் என்கிறார்கள். மேலும் சமீப காலமாக ஒரத்தநாடு சரகத்தில் கஞ்சா அதிகமாக வந்துடுச்சு. அதனால மாணவர்கள் இளைஞர்களின் குற்ற செயல்கள் அதிகரிக்க தொடங்கிருச்சு. அதை இந்த காவல் நிலையங்கள் கண்டுக்கிறதே இல்லை. யாராவது தகவல் சொன்னா சம்பந்தப்பட்ட நபர்களிடம் புகார் சொன்னவர்களின் பெயர்களை சொல்லிடுறாங்க. கஞ்சாவால தான் இத்தனை குற்ற செயல்களும் நடக்கிறது. இந்த விஷயத்தில் எஸ்பி தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர். கூட்டு பாலியல் சம்பவம் குறித்து மாவட்ட எஸ்பி ஆசிஷ் ராவத் கூறும்போது, 3 தனிப்படைகள் அமைத்து 24 மணி நேரத்திற்குள் ஒரு சிறுவன் உட்பட 4 பேரையும் கைது செஞ்சாச்சு. இவர்கள் மீதான கடுமையான நடவடிக்கைக்கு கோப்புகள் தயாராகிறது. 60 நாட்களுக்குள் விசாரணையை முடித்து தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இவ்வழக்கில் முக்கிய குற்றவாளியான கவிதாசன் தன்னை அதிமுக காரராகவும் பின்னர் உதயநிதி ஆதரவாளராகவும் காட்டிக்கொண்டவர். தற்போது பாஜகவின் கருப்பு முருகானந்தம் பிறந்த நாளுக்கு வைக்கப்பட்ட பிளக்ஸிலும் இவரது படம் இருக்கிறது. இது தெரியாத பாஜக தலைமை கவிதாசனை திமுக காரராக கூறி அறிக்கை வெளியிட்டுவிட்டு தற்போது பாஜக காரர் என்று தெரிந்ததும் முழிக்கிறது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.